Okay guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ்க்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் நிறையா வியூவர்ஸ் வந்து அவங்களோட பர்சனல் ஃபோன் நம்பரை வந்து டைப் பண்ணி, இதுதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர், இதுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. நான் உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லிக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, தயவு செஞ்சு உங்களோட பர்சனல் நம்பரெல்லாம் யூடியூப் கமெண்ட்ஸில் வந்து பப்ளிக்காக வந்து போஸ்ட் பண்ணாதீங்க. அது உங்களோட ஒரு ப்ரைவசிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அது தப்பாக போய் முடியும். அதனால் அந்த தவறை மட்டும் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் தனியாக அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து தாராளமாக நீங்கள் வந்து என்கிட்ட பேசலாம். நான் உங்கள் டவுட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். அதனால் தயவு செஞ்சு உங்களோட ஒரு ஃபோன் நம்பரை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லலாம் வந்து போஸ்ட் பண்ணாதீங்க. ஒரே சமயத்தில் ஒரு 100 பேர் நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணால் ரெடியாக தான் இருக்கேன். அதனால் வந்து எதுனாலும் நம்ம இன்ஸ்டாகிராமில் பேசிக்கலாம். உங்களோட ஒரு டவுட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நீங்கள் மறக்காமல் வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு என்னமோ இதை சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் வந்து இந்த வீடியோட ஸ்டார்டிங்கே இதை வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேப்பாக்கம் கிரவுண்டோட பிச்சை பற்றி தான் வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ண போகிறோம். நான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சேப்பாக்கம் பிச்சை பற்றி நான் அனலைஸ் பண்ணுறேன்னா, இப்போ வந்து இந்தியாவில் இன்டர்நேஷனல் மேட்சஸ் நடக்குதுன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேட்சுமே வந்து மும்பை, கொல்கட்டா மாதிரி கிரவுண்ட்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். சேப்பாக்கத்தில் அவ்வளோவா மேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது. அப்படி இருக்கும்போது இந்த பிச்சை பற்றி அனலைஸ் பண்ணணும்னு எனக்கு என்னமோ தோணுச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பண்ணியிருக்க இந்த அனலைசேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி சேப்பாக்கம் பிச் எப்படி இருந்துச்சு அப்படின்ற ஸ்டாட்ஸை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரெடிக்ஷன் இல்லை ஒரு ஜிகே ஜென்ரல் நாலேஜ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மேக்ஸிமம் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறது என்னன்னா, Chepauk pitch full and full batting தான் வந்து நாளைக்கு சப்போர்ட் பண்ண போகுது அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஒரு ஒப்பீனியன். இப்போ வந்து ஓப்பனிங் பேட்டிங் விளையாடுற டீம் வந்து கண்டிப்பாக வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 180 ஈஸியாகவே வந்து அடிக்கலாம். அந்த அளவுக்கான ஒரு பேட்டிங் பிச்சாக தான் இருக்கும். ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டான ஒரு பிச்சு தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் கிட்ட இருந்தும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கிட்ட இருந்து டேர்னெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே முடியாது. இது வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இப்படி இருக்கும்போது செகண்ட் இன்னிங்ஸும் அதே தான். செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 180 அடிச்சு அந்த டார்கெட்டை வந்து ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா சேஸும் பண்ண முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பேட்ஸ்மேன்ஸோட கை தான் இந்த பிச்சில் ஓங்கி இருக்கும் அப்படின்றதான் நாங்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது வெதர் கண்டிஷனை பற்றி நம்ம பேசணும். வெதர் கண்டிஷன் பேசும்போது டியூவை பற்றி தான் வந்து நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு இல்லையா ஒரு சீரியஸ் இந்தியாவில். அந்த சீரியஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டியூ வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணிச்சு 1-2 மேட்சஸ்ல. அந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மேட்ச்ல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டியூ ஃபேக்டர் இருக்கவே இருக்காது. அதனால வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல போலிங் பண்ற டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபீல்டிங் பண்ணும் போதும் சரி போலிங் பண்ணும் போதும் அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் இருக்காது. என்னதான் இருந்தாலும் இந்த பிச் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டாமினேஷனாக இருக்கும். ஸ்பின்னர்ஸை பொறுத்த வரைக்கும் பாலை எஃபர்ட் போட்டு திருப்பணும்னு நினைச்சாங்கன்னா இந்த பிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பால் திரும்பும். அந்த வகையில் ஃபாஸ்ட் பவுலர்ஸை கம்பேர் பண்ணும்போது ஸ்பின் பவுலர்ஸ் வந்து இந்த பிச்சில் ஓரளவுக்கு எஃபெக்டிவாக இருப்பாங்க அப்படின்றதான் என்னோட ஒரு ஒப்பீனியன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வர ஒரு டவுட் என்னன்னா, நாளைக்கு மேட்ச்ல டாஸை வின் பண்ணுற டீம் பேட்டிங் எடுக்கணுமா இல்லைனா போலிங் எடுக்கணுமா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி தான் கண்டிப்பாக உங்க மனசுல இப்போ ஓடிட்டு இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுக்கு ரெண்டு வழி சொல்லுவேன். ஒன்று என்னன்னா, ஓப்பனிங் வந்து பேட்டிங் விளையாடி அதிகமான ஸ்கோரை செட் பண்ணி ஆப்போனண்ட் மேலே வந்து ப்ரெஷர் போடலாம். அந்த அளவுக்கு வந்து ஓப்பனிங் பேட்டிங் மேலே கான்ஃபிடென்ட் இருந்தால் கண்டிப்பாக அந்த பிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேட்டிங் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா போலிங் எடுத்துட்டு ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட் மேலே ப்ரெஷர் போட்டு சீக்கிரமாக வந்து விக்கெட்ஸ் எடுத்துட்டு கம்மியான டோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா டீமை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக செகண்ட் இன்னிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம் வந்து பேட்டிங் விளையாடி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நாளைக்கு மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணுற டீம் பேட்டிங் எடுப்பாங்களா இல்லை போலிங் எடுப்பாங்களா? உங்களோட ஒரு ஒப்பீனியனை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.